தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. இன்றைக்கு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்களின் ஒரு முக்கியமான அறிக்கை வெளிவந்திருக்கிறது. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் நோக்கில் பாஜக செய்துள்ள அப்பட்டமான வெறுப்பு நடவடிக்கை இன்று செய்திகளில், ஊடகங்களில் வெளியாகியிருக்கிறது. கோவை, மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு அனுமதி மறுத்திருக்கிறது. கோவை மாநகரத்தில் இப்போ ரூபாய் பத்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பது கோடியில் முப்பத்தி நாலு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கும், மதுரையில் பதினோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடியில் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கும் மெட்ரோ ரயில் திட்டம் வருவதற்கான திட்ட அறிக்கையை தயார் செய்து தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு அனுப்பியிருக்கிறது. ஒன்றிய அரசிற்கு அனுப்பியது என்றால் இன்று நேற்றோ அல்ல, இருபது மாதங்களுக்கு முன்பாக அதை அனுப்பியிருக்கிறது. இருபது மாதங்களாக கிடப்பில் போடப்பட்டு வைத்திருந்து இப்போது அதனை வந்து அனுமதியை மறுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இவர்கள் சொல்வதற்கு அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இருபது லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை அனுமதி கொடுக்க முடியாது என்று சொல்லி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் தமிழ்நாட்டை போலவும் கோயம்புத்தூரை போலவும் மக்கள் தொகை கொண்டுள்ள பல மாவட்டங்களுக்கும் இந்த ஒப்புதலை பாஜக கொடுத்திருக்கிறது. பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசத்தில் ஆக்ரா, மீரட், கான்பூரும் ஆகிய ஊர்களுக்கும், மகாராஷ்டிராவில் உள்ள நாக்பூர், புனேவிற்கும், மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்தூரிலும், குஜராத்தில் உள்ள சூரத்திலும், ஒடிஷாவில் உள்ள புவனேஸ்வரிலும், ஹரியானாவில் உள்ள குருகிராமிலும் இந்த புதிய மெட்ரோ திட்டத்திற்கான ஒப்புதலை வழங்கியிருக்கிறது ஒன்றிய அரசு. நான் மேற் சொன்ன அத்தனையும் வந்து பிஜேபி மாநிலங்களில் ஆண்டு கொண்டிருக்கும் நிலை. எனவேதான் இதனை தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கிறது. வளர்ச்சியை பரவலாக்கும் தமிழ்நாட்டின் திராவிட மாடலுக்கு முட்டுக்கட்டை போடும் பாஜக என்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார். ஓர வஞ்சனை ஒன்றிய பாஜக அரசால் அனுமதி மறுக்கப்பட்டுள்ள மதுரை, கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு உரிய அனுமதியை சட்டப்படி பெற்று அந்த நகரங்களுக்கும் அனைத்து வசதிகளையும் தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு கொண்டு வரும் என்பது உறுதி. அதற்கு என்னாலும் தமிழ்நாட்டு மக்கள் துணை இருப்பார்கள் என்பதும் உறுதி உறுதி என்று சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே சென்னை மெட்ரோ ரயிலின் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு நிதி ஒதுக்காமல் இழுக்கடித்து கொண்டிருந்த ஒன்றிய அரசு கடுமையாக எழுந்த கண்டனங்களின் விளைவால் எட்டாயிரம் கோடி என்ற அளவில் நிதியை ஒதுக்கியிருந்தது. ஆனால் அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டத்தில் சரிபாதி தொகையை பங்காகவும் கடனாகவும் வழங்க வேண்டிய அரசு, இந்த ஒன்றிய அரசு உரிய பங்கையும் கூட இன்றும் இதுவரை வழங்கவில்லை. தமிழ்நாட்டு வாக்காளர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதற்கு தக்க பதிலடி கொடுத்து பா.ஜ.க தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று ஆசிரியர்கள் அறிக்கை முடித்திருக்கிறார்.
அதேபோல் இன்றைக்கு தலையங்கம் ஒரு மிக முக்கியமான பிரச்சனை ஒட்டி எழுதப்பட்டிருக்கிறது. எஸ்ஐஆரும் இஸ்லாமியர்களில் அச்சமும் என்கின்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம். அது ராஜஸ்தான் மாநிலத்தில் ஜெய்ப்பூர் பகுதியில் இருக்கின்ற ஒரு வாக்கு சாவடியினுடைய அதிகாரி, அதாவது பிஎல்ஓ, அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, எங்கள் பேரெலாம் அந்த பட்டி எங்களுக்கெல்லாம் படிவம் கொடுக்கல, பட்டியலில் இல்லைன்னா நான் சொல்கிறப்ப வந்து நான் அங்கே வந்து வாங்கினாதான், ஏதாவது பேசுனீங்கன்னா மொத்தமாக அவங்க எல்லார் பேரையும் நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அந்த வீடியோ வந்து வைரல் ஆகிட்டுருக்கு. அதை தான் இன்றைய தலையங்கத்தில் எடுத்து போட்டு இப்போ இதிலிருந்து மறைமுகமாக அப்படின்னு பேசியிருந்ததெல்லாம் தாண்டி நேரடியாகவே அவங்க வந்து மிரட்டுறாங்க. எது ஒன்றை சொல்லி இதற்காக வந்து அச்சப்பட்டார்களோ அது நடந்தே விட்டது அப்படிங்கிறதான் இன்றைக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதோட தேர்தல் ஆணைய விதிகளின்படி ஒரு வீடு வீடாக போய் கொடுக்கறதான் வந்து அந்த பூத் லெவல் அதிகாரி, அதாவது அந்த வாக்குச்சாவடி அலுவலருடைய பணி. அதுதான் அடிப்படை பணி, அவர் தான் கொண்டு போய் கொடுக்கணும். அப்படி இல்லாமல் நீங்கள் என் வீட்டுக்கு வந்து வாங்கிங்க அப்படின்னு சொல்கிறதே வந்து விதிமுறைக்கு மீறானது அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. இப்படி பல்வேறு குளறுபடிகள் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டிலலாம் பார்த்தா தமிழ்நாட்டிலையும் அதுக்கான எதிர்ப்பு அதிகமாக வர்றதுக்கு காரணம் ஏராளமான குழப்பங்கள் இருக்கின்றன. முதலமைச்சர் கூட அதை சொல்லியிருக்காரு, எனக்கே அதை பார்த்தா ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் கேட்டிருக்கிற கேள்வியெல்லாம் நம்ம தான் ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம், அதையெல்லாம் தான் இன்றைக்கி வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ஆனால் இதே நேரத்தில் அஸ்ஸாமில் இதே தேர்தல் நடக்குது, ஆனால் அங்கே வந்து இந்த எஸ்ஐஆர் இல்லை, அங்கே வந்து எஸ்ஆர் தான். அந்த ஸ்பெஷல் டிவிஷன் நமக்கு எப்போவுமே எடுப்பாங்க பாருங்கள், வாக்காளர் தெரியாமலே வந்து வந்து யார் எத்தனை பேருக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்கு குறிச்சிட்டு போவாங்க பாருங்கள், அப்படி தான் எடுத்திருக்கிறாங்க. இந்த ஓரவஞ்சனையும் வந்து சுட்டி காட்டியிருக்குது. வாக்குரிமை என்பது ஒரு அடிப்படை உரிமை, அதில் குளறுபடி செய்வது என்பது ஜனநாயகத்தின் ஆணி வேரை வெட்டி வீழ்த்துவதாகும். இந்த தான் தோன்றித்தனத்திற்கெல்லாம் ஒரே தீர்வு மக்களின் விழிப்புணர்வே அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க.
மேலும் சில செய்திகளை நாம் முக்கிய செய்திகளாக பார்க்க இருக்கிறோம். சத்தீஸ்கரில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியிலிருந்து வெளியாகியுள்ள ஒரு காட்சி பதிவு மாணவர்களுக்கு கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கே அடிப்படை கற்றல் கூட இல்லாமல் இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி அந்த காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மாற்றிறைச்சி வைத்திருப்பதாக அக்லாக் என்னும் ஒரு முதியவர் ஒரு பதினைந்து பேர் கொண்ட கும்பலால் அடித்து கொல்லப்பட்டார். அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் வந்து வழக்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் அவர்களெல்லாம் ஜாமீனில் வெளியில் இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த வழக்கு தொடர தேவையில்லை என்று யோகி அரசு வந்து பரிந்துரைத்துள்ளதாக தெரிகிறது.
கபாலீஸ்வரன் காப்பாற்ற மாட்டான் என்ற ஒரு செய்தி இன்றைக்கு விடுதலையில் வெளிவந்திருக்கிறது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் சாமி கும்பிட்டு கொண்டிருந்த மருத்துவக் கல்லூரி மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட அரசு துறை ஓட்டுநர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
மதுரையில் நாற்பது சதவீத படிவங்களே கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் எஸ்ஐஆர் பணியில் திட்டமிட்டு பாரதிய ஜனதா குழப்பத்தை ஏற்படுத்தி குளிர்காய்கிறது என்றும் வெங்கடேசன் எம்பி குற்றம் சாட்டியிருக்கிறார்.
பீகாரில் பாஜக கூட்டணி வெற்றிக்கு காரணம் எஸ்ஐஆர் தான் என மேனாள் அமைச்சரும் அதிமுக பொருளாளருமான திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்திருக்கிறார்.
எஸ்ஐஆர் காரணமாக பெரும்பாக்கத்தில் உள்ள இருபத்தாறாயிரம் குடும்பங்களின் வாக்குகள் நீக்கப்படுமோ என்ற அச்சம் எழுந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு முழுவதும் நாற்பத்தி இரண்டாயிரம் வருவாய்த்துறை ஊழியர்கள் புறக்கணித்ததால் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணி பாதிக்கப்பட்டுள்ளது.
சென்னை உயர்நீதிமன்றத்தின் இடைக்கால தடையால் பதினாலு பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் இல்லை என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு குற்றம் சாட்டியிருக்கிறது.
சென்னை கிண்டியில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வருகிற இருபத்தி ஓராம் தேதி நடைபெற உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜடே தெரிவித்துள்ளார்.
எஸ்ஐஆர் மூலம் தமிழர்களின் வாக்குகளை நீக்கவும் பீகார் மக்களை தமிழ்நாட்டின் வாக்காளராக மாற்றவும் சதி நடப்பதாக திமுக குற்றம் சாட்டியிருக்கிறது.
மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சிக்கு நெருக்கடி, சிண்டே அமைச்சர்கள் போர்க்கொடி தூக்கியிருக்கின்றனர். மகாராஷ்டிராவில் விரைவில் உள்ளாட்சித் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் சிண்டே சிவசேனா கட்சி நிர்வாகிகள் பலரையும் பாஜக தமது கட்சியில் இணைத்து கொண்டது. இதனால் சிவசேனா பாஜக இடையே மோதல் போக்கு வெடித்துள்ளது.
விவசாயிகளின் நலன் கருதி நெல் கொள்முதலுக்கான ஈரப்பதத்தை பதினேழு சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். இது தொடர்பாக எந்த முடிவும் எடுக்காமல் காலதாமதம் ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக டெல்லியில் மாபெரும் பேரணி நடத்தப்போவதாக காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது.
பீகாரில் சட்டப்பேரவைத் தலைவர் பதவியை கைப்பற்ற பாரதிய ஜனதா கட்சி மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிக்கு இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பீகாரில் அரசு அமைப்பதில் தொடர்ச்சியாக இழுபறி நீடிக்கிறது. இதுபோன்ற ஏராளமான செய்திகள், சிந்தனை தூண்டும் கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் ஏராளம் இடம்பெற்றுள்ளன. அவற்றை ஊன்றி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், நேர்காணல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision ஓடிடியில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.